பால் விஷமைத்து தந்தையை கொல்ல நினைப்பாளா? என் சிட்டன்னை தான் ஒன்னும் புரியாமல் இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாரே. என் சிட்டன்னைக்கு நீ எடுத்து சொல்லக்கூடாதாடா?
உண்மையை சொன்ன கதை இதோட முடிஞ்சிடும் பழுகுது. தப்பா நினைக்காதம்மா.
மனசாட்சியே இல்லாத என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்.
பாவி முட்டை, ஏன்டி அப்பனை சாவடிச்ச? நான் கேட்கறேன், நான் கேட்கறேன்,
நானடா?
கேளு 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 கேளு.
நான் கேட்கறேன்.
கேட்கிறா கேட்கிறா கேட்கிறா.
நீ சின்ன வயசா இருக்க சொல்லு, உன்னை பெத்த அடுத்த அம்மா காலை கலப்பிக்கிட்டு
இருக்கும் போது ஏய் ஏய்
போயிட்டா, செத்துட்டா. உங்க அப்பா ரெண்டாம் தரமா ஓட்டியாந்தான் அதை.
பாபா போட்டு போட்டு. டேய் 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 டேய், இரு இரு இரு. மயாக்க நானு
மூத்திரம் வர மாதிரி இருக்கிற
இரு, நான் சனிக்கே வராத வாடா. நான் ஓட்டாத, என்னோட ஓட்டாதா? டேய் ஓட்டாதா?
ஐயோ, இந்த பணியில வானா, எப்பா எனக்கு வானா,
சொல்லு சொல்லு.
வார்த்தையே வரலப்பா.
ஏய் ஆடா துபுக்க.
டேய், உன் மீது சத்தியமா சொல்றேன்டா, நான் தவறு செய்யலடா.
இந்த கம்பெனில நான் இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன் நான். பாவி முண்டை, அம்மா இல்லாத பொண்ணுன்னு இது வரைக்கும் உன்னை அடிச்சிருப்பாள?
அதானே
ஒரு வார்த்தை தப்பா பேசியிருப்பாள?
சொல்லிருப்படா.
அயல் நாடு சென்று பட்ட படிப்பு படிக்க வச்சால
படித்த படிப்பு.
இப்படி அடி அப்பனை சாவடிப்ப,
ஏய் ஏண்டா?
நானாடா?
அப்படி அடி வெறி எடுத்துக்கிறான் அப்பனை சாவடிப்ப.
அடப்பாவி,
நீ குழந்தையா இருக்கும் பொழுது சின்ன குழந்தைங்க உங்க அம்மா வச்சுட்டு சாவ சொல்ல பால பாலுன்னு அழுது கருத்து கிடை பாவிக்கும்.
ஆ ஆ சொல்லணும்.
ரெண்டாம் தரமா தாலி கட்டியாந்தால பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்தினால.
தாலி கட்டிக்கிட்டு வந்து ஆடா பாவி. ஆமாண்டா, ஆமா. இந்த பாவி பாலுக்கு அழ போதுல எனக்கு பாலே வரலனாலும் நான் புள்ள பெற்றுக்கிறேன்.
என்னம்மா ஆடுறாடா
நான் பால் கொடுத்து வளர்த்தேன்டா, பால் கொடுத்து வளர்த்தேன். எதுக்காக? என் தாலி யாருக்கு வளர்த்தாங்களா? ஏண்டா படிச்சவளா? இரு, படிச்சவளா படிச்சவளா வெளியோடு போய் படிச்சாரா?
நீ
படிச்சுட்டு வந்தா சொல்லு.
உங்ககிட்ட பால் குடிச்சிருந்தா அது மாதிரி அவங்க அம்மா பாலை குடிச்சிட்டு இருக்கிற. அதனால நீ பாலை சீக்கிரமா மறந்துட்ட.
வந்துட்டேன்.
ஒண்ணுங்கிறான் பாரு, அந்த பெருசா பணம் மரத்துல அவன் பறக்கவே இல்லை.
ஆ
மூணாவது படிக்கிற வரைக்கும் பாலம்மா பாச்சா அம்மா இப்படியே தான் பால்வாடி டீச்சரான போனா பால்வாடி டீச்சரான குடிக்கிறாங்க, அங்க இருந்து வந்தா இங்க குடிக்கிறாங்க.
ஆ பாச்சம்மா. ஆ ஆ ஆ ஆ
இப்படியே கம்ப்ளைண்டா வந்திருந்தது.
ஆ.
நான் ஏழுமலையான் கோயிலுக்கு கூட வேண்டிக்கினேன்.
என்ன வேண்டிக்கிற?
ஏழுமலையான ஏழுமலையான் வேண்டிக்கினேன்.
ஏய் ஏழு மலையா ஏழு மலையா?
அப்ப கூட பாலை மறக்கல.
ஏய் மூக்கல விட்டுருவேன். ஒழுங்கா பேசு.
போற வரவங்கெல்லாம் கேக்குறாங்க, டேய் மூணாவது படிக்கிற பையனுக்கு பால் குடிக்கிறியே, அவன் புள்ளிக்கு பால் கொடுக்கறதோட எங்கன்னா டிப்பாவில கறந்து ஊத்துறீன்னு கேட்டாங்க. அப்ப கூட கேக்குறவங்க கேட்கட்டும், தான் மகன் தானேன்னு பார்த்து அண்ணனை வளர்த்தான்.
கேக்கட்டா வளர்த்த நானு.
அப்ப கூட அவன் பாலை மறக்கல. நான் தான் என்ன பண்ண, பாலை மறக்கிறதுக்கு வேப்பலை அடிச்சாந்து சுத்தி தடவி விட்டேன்.
பேசுற அதான். ஆமா, நீ வந்து கணவனை வேணுங்க, நான் விளையாட்டு பொட்டு வந்து
அந்த அந்த கசப்புக்கு நல்லா காமிக்கிறாடியா. அத்தாட காசு எடுத்துன்னு போயிட்டான் பாரு. லைன்ல மாட்டிக்கு நிக்க போற அப்படியோ. நண்டவா நண்டவா நண்டவாடி
அடப்பாவி,
என் கதை உனக்கு திருப்பா போச்சு.
நண்டவா. ஏண்டி அம்மா தாலியை ஏன் அர்த்த அப்பனை சாவட்டும்.
எதுக்காக அர்த்த?
நானடா செஞ்சிருப்பேன் இல்லடா.
அட்ரா எதிர்த்து பேசுறா அட்ரா, எதிர்த்து பேசுறா அட்ரா, அட்ரா அடியாத மாடு, அடியாத மாடு படியாது.
உங்களுக்கு ஒரு நாய், ஒரு நாய் யாண்டி தேவடியா அர்த்த தவளை தட்டுவேன் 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 தேவடியா.
ஐயோ அட ஐயோ அட அப்பாவி, ஏய் என் வீட்டு ரணத்தை துண்ணுபுட்டு என்ன அடிக்கிற பையன் நீ?
நான் தவறு செய்யவில்லை அம்மா.
நீ வருமா அடிக்கணுமா இல்லையா?
அவளை அட்ரானா உனக்கு கிளம்பல. இங்க அடிக்கணும் கிளம்பல, அவளுக்கு கைய கிளம்புன்னு கேட்கிறேன். வராங்க வாங்க.
நான் வரமாட்டேன் போ, நான் நாளைக்கு வரேன்.
ஏய்
அம்மா, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஏதோ பார்த்தா காலையில தான் நினைச்சேன்.
பூவெடுத்தேன் மாலையிட்டேன், நீரெடுத்தேன் ஒரு கோலம்.
நினைச்சேன்.
உன்னைத்தானே
போடி போடி
தஞ்சம் என்று நம்பியிருந்தேன் நானே. ஒரு பூவெடுத்தி ஒரு மாலையிட்டி
நிசான் சூப்பர்.
போடி அப்படியே கூட்டு
கண்ணு நீ சொரிந்தி ஒரு கோலமேடி அன்பை தானே.
நட
ஐயோ
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
வேணாம்.
பூவெடுத்தேன் ஒரு மாலையிட்டேன், நீரெடுத்தேன் ஒரு கோலமிட்டேன்.
என்னடா
உன்னை தானே.
சொல்லுடி, சொல்லு சொல்லு சொல்லுடி கேட்கிறேன். சொல்லுடி சொல்லுடி.
எனக்கு பார்க்கணும் ஆன்லைன்ல எவ்வளோ
நல்லா.
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் துடிக்கின்றதா?
போடா. இவன் வேற பீடி பத்தி எறியும் போது பீடிக்கு நெருப்பு கட்டு உக்காந்துக்கிறான் கட்ட கலப்ப.
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியே துடிக்கின்றதா?
இது மாடல் வைஃபை மாடல்.
பாறை ஒன்றின் மேல் பூவாய் முளைத்தேனே,
நீ போனை உக்காந்துருந்தா வைஃபைல கனெக்ட் பண்ணுவாங்க.
பாறை ஒன்றில் மேலே சிறு பூவாய்
கட்ட புடிச்சாடியா?
வைஃபை
முளைத்தேனே.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே.
வைஃபை ரிமோட் பாரு. போனை உக்காந்து வைஃபை கட் பண்ணுவாங்க.
உறவுக்கு உயிர்
ஓ, அவளுக்கு ஒண்ணு இல்ல, தூட்டில கண்டு.
இல்லை வைஃபைல கட் பண்ணுவாங்க.
நானே எனக்கு இல்லையே, நான் ஒரு சொந்தம்
ஏய் வாப்பா வா, காலைல உனக்கு சோறு போட தரேன் பாரு.
ஏரியால பாத்துக்கோ.
வந்தது.
அன்பை தானே.
காலைல கஜ கூட கரெக்டாக வீடியோ சார்
லைட் லைட் லைட்.
வள்ளியில் ஒன்று இருந்துச்சு. ஆயா ஆயா வள்ளி வீடியோ சார் இருந்துச்சு.
போய் போய்
அடடா முந்தானை சிறையானது, இதுவே முறையானது.
சொன்னாலும் ஆயா உண்மையிலே ஒரு காமெடி நல்லா பண்ணுவோம். அதான் சொன்ன மாதிரி ஆயா என்ன பண்ணுவான்?
முறையா முறையா முறையாடியா?
அடடா முந்தானி திரையானது, அதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வின் முறையானது. பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றில் மேலே திருப்பூவாய் முளைத்தேனே.
அப்படியே பண்ணுவான்.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே. உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
அது சிம்மில் ஒரு மாடல் இப்போ நான் வச்சுக்கிறேன்.
அன்பை தானே.
நத்தங்காலு நாராயணனு நிக்கிற நீ ஏண்டிய அம்மாவை கை காட்டி பேசுற நீ நல்லா பயர மாட்டேன்னுக்கிட்டு முருகை மரத்தை ஒடிச்சு வளர்க்கணும், பொம்பளை பொண்ணை அடிச்சு வளர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
விட மாட்டேன்.
ஆனா உன்னை ஒரு அடி அடிக்கல, உன்னை ஒரு சொல்ல சொல்ல செல்லமா வளர்த்ததுனால தாண்டி என் தாலி அறுத்த தளபதியாரே ஓடி வாங்க, ஓடி வாங்க, வாங்க வாங்க வாங்க.
நான் யாரும் உட்காந்து ஆட பார்க்கலாம்.
என்ன
பாத்தியா, பூவும் பொட்டோடு இருந்தவனா எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டா பாத்தியா? என் வளர்த்த மக நான் பெற்றிருக்கவில்லை என்றாலும் அவ என் பூவும் பொருட்டு பறிச்சுட்டான்.
அக்காது பிடிக்கச்சா லோகாத போட்டு போட்டு
இனிமே வாழக்கூடாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஒன்றே அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நீங்க தான் இருக்கணும்.
நான் தான் முடிவு பண்ணணும். இதப்பா இதோ இருக்காரு, அவ தெரிஞ்ச அரவக்காடு, அந்த அரவக்காட்டுல கொண்டு போய் போடு.
என்ன செய்ய வேண்டாம் அவளை?
அவளு காக்கை கழுகை அனைத்து விருந்து அவட்ட துண்ணட்டும், சாகட்டாங்க.
நான் செய்து முடிக்கிறேன்.
போ போங்க.
நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்கள்.
ஆமா, இந்நாட்டு மகாராணி இப்படி மாத்தாந்தாய் கொடுமை செய்தான்னு சொல்லிட்டு யாராவது என் சக்காலத்துகளை நாளைக்கு என் கதைய பேசுறீங்க இந்த ஊர்ல.
இங்க யாரும் பேச மாட்டாங்க. அவங்க அவங்க பனியில பல்ல கடிச்சுக்கின்னு உக்காந்துங்கிறாங்க. இப்ப ஏன் பேச போறாங்க?
ஏறு வேலை ஏறு வேலை.
காலையில ஏரி வேலை தான் பேசுவாங்க.
ஏறி வேலையிலையோ என்ன பேசுவாங்க?
கும்பல் கும்பலா உக்காந்துப்பாங்க. 6 மணிக்கே போய் போட்டா எடுத்துருவாங்க.
போட்டா
ஆம்பளையாள் கூட சோறு செய்யறது கிடையாது. இப்போ டிஃபன் வாங்கி கொடுத்துறது. போட்டா எடுத்துட்டு மாடு ஓட்டி போய் கட்டிட்டு இந்த வராரு பாரு மாமா.
எடுத்துட்டு கட்டிட்டு. இதுதான்.